இப்போ இந்த வட இந்தியர்கள் பார்த்திங்கன்னா அவங்கெல்லாம் வந்து ஏன் வந்து பார்த்திங்கன்னா அவங்க இருமொழி கொள்கை, மும்மொழி கொள்கை அப்படின்லாம் இல்லாமல் ஒரு மொழி கொள்கை தான் அவங்க பின்பற்றுறாங்க. அவங்களுக்கு ஒருவேளை வந்து இருமொழி கொள்கை இருக்கலாம், ஹிந்தி இங்கிலீஷுங்கிறது வந்து அவங்க பாடத்திட்டத்தில் இருக்கலாம். ஆனால் அவங்க இங்கிலீஷை ஏற்றுக்கலை, ஹிந்தியை தான் அவங்க கற்றுக்குறாங்க. பாடத்திட்டத்தில் ஆங்கிலம் இருக்கலாம், ஒருவேளை ஆங்கிலத்துக்கு எதிரான மனப்பான்மை அவங்களுக்கு இருக்குது பாருங்கள். எதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இப்போ வந்து சைனாக்காரங்களுக்கும் ஆங்கிலத்துக்கு எதிரான மனப்பான்மை இருக்குது, ஜப்பான்காரங்களுக்கும் ஆங்கிலத்துக்கு எதிரான மனப்பான்மை இருக்குது. சைனாவோ ஜப்பானோ ரஷ்யாவோ ஜெர்மனியோ ஆங்கிலத்துக்கு எதிரான மனப்பான்மை இருக்குது, ஒரு மொழி கொள்கையை தான் பின்பற்றுறாங்க. சீனாக்காரங்களை முன்னேறிய நாடுகளை அனைத்தும் பார்த்திங்கன்னா ஒரு மொழி கொள்கை தான் பின்பற்றுவாங்க. இந்த முன்னேறிய முன்னேறிய நாடு இருக்குது பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா தன்னம்பிக்கை மிகுந்தவர்கள். இப்போ வந்து ஏன் தென்னிந்தியர்கள் வந்து ரெண்டு மொழி வேணும், மூணு மொழி வேணும்? கேரளாக்காரங்க மூணு மொழி கற்றுக்குறாங்க, தமிழ் மொழியும் இப்போ தமிழ்நாட்டுக்காரங்களும் ரெண்டு மொழி கற்றுக்குறாங்க. மூணு மொழிங்கிறது தனியார் பள்ளிகளில் மூணு மொழி இருக்குது. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஆந்திரா, கர்நாடகா இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இங்கிலீஷு, க கன்னடம் இந்த மாதிரி ரெண்டு மொழியை ஏன் கற்றுக்குறாங்க? இப்போ வட இந்தியர்களுக்கு ஒரு மொழி தான் கற்றுக்குறாங்க. நம்மளை நம்மக்கிட்ட தான் மும்மொழியை திணிக்க பார்க்குறாங்க. ஆனால் அவங்க பார்த்திங்கன்னா ஒரு மொழியை தான் கற்றுக்குறாங்க. எதுக்குன்னா இந்த வட இந்தியர்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த தன்னம்பிக்கை அதிகம். தன்னம்பிக்கை மிகுந்தவர்கள் ஒரு மொழியில் தான் கல்வி கற்பாங்க. அவங்க தன்னை தான் நம்புவாங்க, மொழியை நம்ப மாட்டாங்க. நாம ஏன் வந்து ரெண்டு மொழி வேணும், மூணு மொழி வேணும் அப்படிங்கிற சந்தேகம், பயம் எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த தென்னிந்தியர்களுக்கு தான். காரணம், தென்னிந்தியர்கள் வந்து மென்மையானவர்கள், கொஞ்சம் பயந்த சுபாவம், வாழ்க்கையை பற்றி பயந்த சுபாவம். அதனால தான் பார்த்தீங்கன்னா தன்னம்பிக்கை குறைந்தவர்கள். அதனால தான் அவங்களுக்கு ரெண்டு மொழி தேவைப்படுது, மூணு மொழி தேவைப்படுது. வட இந்தியர்கள் பார்த்தீங்கன்னா அவன் தன்னம்பிக்கை மிகுந்தவர். அவனுக்கு பார்த்தீங்கன்னா அதனால தான் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு மொழி போதும், நான் பேசுகிற ஒரு மொழி போதும், எனக்கு ஒரு மொழி போதும் அப்படிங்கிற காரணம் என்னது, நான் வந்து மொழியை நம்பலை, என்னுடைய உழைப்பை நம்புகிறேன் அப்படின்னு நினச்சிட்டு அவங்க ஒரு மொழியை நிற்கிறாங்க. நம்மக்கிட்ட தான் மூணு மொழியை திணிக்க, அவங்க மொழியை நம்மக்கிட்ட திணிக்க பார்க்குறாங்க. புரியுதுங்களா? மூணு மொழிங்கிற பேரில் அவங்க மொழியை நம்மக்கிட்ட திணிக்க பார்க்குறாங்களே தவிர அவங்க ஒரு மொழியில் தான் இருக்கிறாங்க. நம்ம மொழியை கற்றுக்கிறதுக்கு அவங்க ரெ ரெடியாக இல்லை. இந்த ஒரு மொழியை ஒரு மொழி கொள்கை எங்கேருந்து வருதுன்னா தன்னம்பிக்கை மிகுந்தவர்களுக்கு மட்டும்தான் இருக்கும். இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா ரஷ்யா, ஜெர்மனி, சீனா, ஜப்பான், இப்படி பின்லாந்து, இப்படி சுவிட்சர்லாந்து, இப்படி பல நாடுகள் இருக்குது. அவங்க எல்லாம் வந்து ஒரு மொழி கொள்கை தான். தன்னம்பிக்கை. அவங்க மொழியை தான் நம்மக்கிட்ட மற்றவங்ககிட்ட திணிக்கிறாங்க. அவங்க பேசுகிற ஒரு மொழியை தான். இப்போ ஆங்கிலேயர்கள் பாருங்கள், அவங்க மொழியை தான் நம்மக்கிட்ட திணிக்கிறாங்க. நம்ம மொழியை அவங்க கற்றுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி தன்னம்பிக்கை மிகுந்தவர்களுக்கு இப்போ வட மாநிலத்துக்காரங்களுக்கு ஏன் அந்த தன்னம்பிக்கை வருது அப்படின்னா, எங்கேருந்து வருது அப்படின்னா, நாம் எப்படி தன்னம்பிக்கை இல்லாதவங்களாக இருக்கோம் அப்படின்னா, அவங்க அவங்களுடைய தன்னம்பிக்கை பார்த்திங்கன்னா வெண்மை நிறமாக இருக்கலாம். அவங்க வெள்ளை நிறத்தில் இருப்பது அது ஒரு காரணமாக இருக்குது. ஒரு தென்னிந்தியர்களை விட பார்ப்பதற்கு அழகாக தெரிவது போன்ற ஒரு இது. ஏன்னா வெண்மை நிறம் தான் அழகு அப்படின்னு சொல்கிறாங்களா, அப்போ அவங்க வெள்ளையாக இருக்காங்க. வெள்ளையாக இருக்கிறவங்க எங்கே பார்த்தாலும் தன்னம்பிக்கையோடு இருப்பான். ஏழையாக இருந்தாலும் தன்னம்பிக்கையோடு இருப்பான். அவங்க தாழ்வு மனப்பான்மை எல்லாரும் அவங்கள பார்க்குறாங்க. எதுவுமே செய்யலைன்னா கூட அவங்க தெருவில் நடந்து வந்தால் பார்ப்பாங்க.
நீ ஒன்றும் டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணுங்கிற அவசியமே கிடையாது. வெள்ளையாக இருக்கிறவங்கள நீ தெருவில் நடந்து வந்தாலே பார்ப்பாங்க. தெருவில் ரோட்டில் எங்கே போனாலும் வியந்து பார்ப்பாங்க. அவன் படிச்சிருந்தா என்ன, படிக்கலன்னா என்ன. இப்போ அந்த ப வெள்ளையாக இருக்கிற அந்த வட இந்திய பெண்கள் அவங்க படிச்சிருக்க மாட்டாங்க, எழுத படிக்க கூட தெரியாது. ஆனாலும் அவங்க அழகாக இருப்பாங்களா, பார்ப்பாங்க எல்லாரும். அதே இந்த தென்னிந்தியர்கள் கருப்பாக இருப்பாங்க பாருங்க. இவன் தன்னை திரும்பி பார்க்குறதுக்காக இவன் டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், எதையாவது சாதிச்சாதான் திரும்பி பார்ப்பாங்க. அதனால தான் இவங்க அந்த தன்னை ந தன்னை நம்பாமல் ஒரு வெளியே நம்புற கல்வியை நம்புறது. ஒரு தன்னை ந தன்னை நம்பிக்கிட்டு நீ கல்வியை நம்பணும். இப்போ ஜப்பான்காரங்க என்ன பண்ணுறான், ஏன் ஒரு மொழி கற்றுக்கிறான் அப்படின்னா அவனுக்கு தன்னம்பிக்கை அதிகம். எனக்கு ஒரு மொழி போதும் அப்படிங்கிற அந்த தன்னம்பிக்கை எதனால் வருது? அவங்க வாழுகிற பகுதி குளிர் நிறைந்த பகுதி, வெள்ளையாக வேற இருக்காங்க. இதெல்லாம் அவங்களுக்கு ஒரு கூடுதல் தன்னம்பிக்கை கொடுக்குது. அவங்க வாழ்கிற பகுதி குளிர் நிறைந்த பகுதி, அது அவங்க உழைப்பதற்கான நெரு நெருக்கடியும் கட்டாயத்தையும் கொடுக்குது. அப்போ அவங்க ரொம்ப நெருக்கடியாக இருக்காங்க, ரொம்ப குளிர், கடுமையாக குளிருது. அப்போ உழைச்சே ஆகணும், உடம்புல உஷ்ணம் வேறு தேவை. அப்போது நிறைய வெள்ளையாக வேறு இருக்காங்க. அப்படிங்கும்போது அவங்க ரொம்ப தன்னம்பிக்கையாக இருக்கும்போது அவங்க தன்னுடைய உழைப்பை தான் முதல்ல நம்புவாங்க, அப்புறம் தான் மொழியை நம்புவாங்க. இப்போ தென்னிந்தியர்கள் பார்த்திங்கன்னா தென்னிந்தியாவோட ச வெப்பநிலை பாருங்கள், ரொம்ப ரொம்ப குளிருக்கு, ரொம்ப அச்சுறுத்தாத வெப்பநிலை, தட்ப வெப்பநிலை. அப்போ வேறு இவங்க வேறு கருப்பாக வேறு இருக்காங்க. அதனால இவங்களுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை. தன்னை எல்லாரும் இந்த உலகம் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க, இவங்ககிட்ட ஒரு நெருக்கடிங்கிறது, உழைச்சே ஆகணுங்கிற கட்டாயம் இந்த சூழ்நிலையில் இல்லை. ரொம்ப சொகுசாக இருக்கலாம். சட்டை கிட்டே த கழட்டி போட்டு ஒரு மே மாதம்லாம் பார்த்திங்கன்னா நைட்டு சட்டை கிட்டே கழட்டி போட்டு சொகுசாக இருக்கலாம். மே மாதம் வ வருடத்தின் பெரும்பாலான நாட்கள் நம்ம குளிர ரொம்ப அச்சுறுத்தாத ஒரு சூழ்நிலை, கடும் குளிர் இங்கே வரவே வராது. அப்படிப்பட்ட சூழ்நிலை வாழ்கிற அந்த தென்னிந்தியர்கள் அவங்களுக்கு உழைப்பதற்கான கடுமையான நெருக்கடி இல்லை. வட வட இந்தியர்களுக்கு இருக்குது கடுமையான பனி, கடுமையான குளிர் அங்கே இருக்குது. அதனால் அவங்க வந்து உழைச்சே ஆகணும், அப்போ தான் உடம்புல உஷ்ணம் தேவை. சும்மாலாம் நம்மளை போல் கொஞ்சம் சோம்பேறியாக மென்மையாக இருக்க முடியாது. அதனால் அவங்க உழைச்சி உழைச்சே ஆகணுங்கிற கட்டாயம் அந்த அவங்க வாழ்கிற சூழ்நிலை அவர்களுக்கு ஏற்படுத்துகிறது. அப்படி உழைச்சே ஆகணுங்கிற கட்டாயத்தோடு அவங்க அப்போ உழைப்பு அவங்க உழைப்புங்கிறது வந்து அப்போ அவங்க உழைச்சே ஆகணும், அப்போ தான் வாழ முடியும். அப்படி இருக்கும்போது நீ ரெண்டு மொழி கற்றுக்கிட்டா தான் உழைக்க முடியும். நீ நான் ரெண்டு மொழி கற்றுக்கிட்டாலும் எனக்கு மொழியே தெரிலனாலும் நான் உழைச்சாகணும், அப்போ தான் இந்த குளிர் என்ன உயிரோடு வாழ வைக்கும். இந்த குளிர் இருந்தேன் நான் எனக்கு ரெண்டு மொழி தேவைங்கிற நான் உழைக்கிறதுக்கு எனக்கு ரெண்டு மொழியெல்லாம் தேவையில்லை. எனக்கு இப்போ எழுத படிக்க தெரிலனா கூட நான் உழைச்சி தான் ஆகணும். இந்த ஏன்னா நான் குளிர் நிறைந்த பகுதியில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன். கடும் குளிர் நிறைந்த அந்த வட இந்திய பகுதியில் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அதனால் வந்து எனக்கு வந்து ரெண்டு மொழி தெரியணுங்கிற அவசியம்லாம் எனக்கு கிடையாது. ஏன் நான் பேசுகிற மொழி எனக்கு எழுத படிக்க தெரியணுங்கிற அவசியம் கூட கிடையாது. நான் உழைச்சே ஆகணும். உழைச்சாதான் நான் இங்கே உயிரோடு வாழ முடியும். உஷ்ணத்தை இந்த உஷ்ணம் எனக்கு உடம்புல கிடைக்கும் உழைக்கும் போது. இல்லைன்னா அந்த குளிரே என்ன சாகடிச்சிரும். நாலு மொழி தெரிஞ்சவன் ஏழு மொழி தெரிஞ்சவன் சொல்லிட்டு இந்த குளிர் என்ன சும்மா விட்டு வைக்காது. உனக்கு பத்து மொழி தெரிஞ்சால் கூட, ஒரு மொழி தெரிஞ்சால் கூட, நாலு மொழி தெரிஞ்சாலும் நீ உழைச்சாதான் எங்கள் பகுதியில் நீ வாழ முடியும். ஆனால் தமிழ்நாட்டிலலாம் பார்த்தீங்கன்னா உனக்கு வந்து நீ உழைக்காம உழைக்காமலே அங்கே சாவகாசமாக இருக்க முடியும். அந்த குளிர் உங்களை ஒன்றும் செய்யாது. தமிழ்நாட்டின் தட்பவெட்ப நிலை என்பது உங்களை எதுவுமே செய்யாது. அதனால் உழைக்கணுங்கிற, கண்டிப்பாக உழைச்சே ஆகணுங்கிற அந்த கட்டாயம் தென்னிந்திய பகுதிகளில் இல்லை. அதனால் நீங்கள் சாவகாசமாக இருக்கலாம். இயற்கை உங்களை அச்சுறுத்தவே இல்லை. உழைப்பதற்கு உங்களை வந்து கட்டாயப்படுத்தலை. நீ எப்படி வேணால் உழைக்கிறதும் உழைக்காதும் உன் விருப்பம் பார், நான் உன்னை எதுவும் செய்ய மாட்டேன்னு அந்த இயற்கை சொல்லுது. கடுமையான குளிரோ எதுவுமே இங்கே கிடையாது. அதனால அவங்க சோம்பேறியாக இருக்காங்க, மெத்தனமாக இருக்காங்க. அப்போ தான் அவங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை வருது, தன்னம்பிக்கை குறைஞ்சி போகுது. உழைப்பது ஒன்றும் இங்கே கட்டாயம் கிடையாது இந்த சூழ்நிலையில். அப்போ தான் அவங்களுக்கு தன்னம்பிக்கை குறைஞ்சி போய் தாழ்வு மனப்பான்மை வருது. தன்னை உயர்த்தி கொள்வதற்கு அப்போ மொழியை தேடுறாங்க. நாலு மொழியை நான் கற்றுக்குவா, வெளியில் எங்கேயும் போகலாமா, ஒருவேளை குளிர் நிறைந்த பகுதிகளுக்கு நான் போட்டா, அமெரிக்காவுக்கு போகட்டா, அங்கே கடும் குளிர் வருகிறது, அது என்னை உழைப்பதற்கு நிர்பந்திக்கும், நெருக்கடி கொடுக்கும். கடுமையான குளிர் நிறைந்த பகுதிகளுக்கெல்லாம் நான் வட இந்தியாவுக்கு நான் போவேன், அங்கே கடுமையான குளிர், அது என்னை உழைப்பதற்கு நெருக்கடி கொடுக்கும். நான் தென்னிந்தியாவில் தமிழ்நாட்டிலே இருந்தோன்னா இந்த இந்த தென்னிந்தியாவோ தமிழ்நாடோ அல்லது எனக்கு உழைப்பதற்கான கட்டாயத்தை நெருக்கடியை கொடுக்காது. இது என்ன ரொம்ப வருடி கொடுத்துட்ருக்கும், தடவி கொடுக்கும். நான் ரொம்ப இன்பமாக இருப்பேன், அப்போ நான் சோம்பேறி ஆவேன். அப்போ நான் வந்து கடினமாக உழைக்கணும்னா கடினமாக உழைப்பதற்கு நெருக்கடி எங்கே கிடைக்கும்? குளிர் நிறைந்த பகுதிகளில் கிடைக்கும். அமெரிக்காவில் கிடைக்கும், இங்கிலாந்தில் கிடைக்கும், லண்டனில் கிடைக்கும். அதெல்லாம் கடுமையான குளிர். அங்கெல்லாம் உழைச்சாதான் உயிரோடு வாழ முடியும். சும்மாவே உட்காந்துருந்தேன்னு வை, ரத்தம் சுண்டி போயிடும். உடம்புல உஷ்ணம் தேவை, உழைக்கணும். அப்போ தான் உடம்புல உஷ்ணம் வரும், அப்போ தான் வாழ முடியும். யாராக இருந்தாலும், பணக்காரராக இருந்தாலும் சரி, ஏழைகளாக இருந்தாலும் சரி, படிச்சிருந்தாலும் படிக்கலனாலும் அங்கே உழைச்சே ஆகணும். அப்போது உழைச்சாதான் முன்னேற முடியும். அப்படின்னா உழைப்பதற்கான கட்டாயம் எங்கெல்லாம் கிடைக்குது? வட இந்தியாவில் கிடைக்குது, அப்புறம் காஷ்மீரில் கிடைக்கும், வெளிநாட்டில் கிடைக்கும், ஆப்பிரிக்காவில் கிடை ஆப்பிரிக்காவில் கிடைக்காது. ஆப்பிரிக்காவும் நம்மளை போல் தடவி கொடுக்குற ஒரு தட்பவெட்ப நிலை, மக்களை சோம்பேறியாக்குகிற ஒரு தட்பவெட்ப நிலை. அங்கே உள்ளவங்க பார்த்திங்கன்னா ரெண்டு மொழி இங்கிலீஷ் கற்றுட்டு இருப்பாங்க, ஆங்கில முகம் இருக்கும், ஆனால் அவங்க முன்னேறிட மாட்டாங்க. அது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குளிர் நிறைந்த த ஜப்பான், சீனா, அமெரிக்கா, இங்கிலாந்து, வட இந்தியா இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கடுமையான குளிர். அங்கே உள்ளவங்க உழைச்சே ஆகணும். நீ படித்தாலும் சரி படிக்கலன்னு சரி உழைச்சே ஆகணும். உனக்கு ஒரு மொழி தெரிஞ்சாலும் பத்து மொழி தெரிஞ்சாலும் உழைச்சே ஆகணும். உழைச்சாதான் நீ உயிர் வாழ முடியும். உஷ்ணம் உடம்புல வரும். அதனால தான் அவங்க சப்பாத்தி சாப்பிட்றாங்க, சோறெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. முழு நேரமும் சப்பாத்தி சாப்பிட்ற அளவுக்கு அது சரியான சூடு அவங்களுக்கு தேவை. அதனால் அதனால தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தமிழர்கள் வந்து நம்ம தமிழ்நாட்டில் முன்னேறணும், ஆடம்பரமான ஆசைங்கிறது தமிழ்நாட்டு மக்களுக்கு வரும்போது, தென்னிந்தியர்களுக்கு வரும்போது நம்ம கடினமாக உழைச்சாதான் நம்ம வந்து முன்னேற முடியும், நிறைய பணத்தை சம்பாதிக்க முடியும். அப்படிங்கும்போது கடினமான உழைப்பு என்பது நம்ம மாநிலத்தில் சாத்தியம் கிடையாது, நம்ம தென்னிந்தியாவில் சாத்தியம் கிடையாது. ஏன்னா இங்கே வந்து கடும் குளிர் என்பது கிடையாது. இது தடவி கொடுக்குற ஒரு தட்பவெட்ப நிலை. நம்மளை வந்து சோம்பேறியை தடவி கொடுத்து நம்மளை சோம்பேறி ஆக்குகிற ஒரு தட்பவெட்ப நிலையில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதனால் நம்ம கடினமாக உழைக்கணும்னா நம்ம நாட்டை விட்டு வெளியேறி அமெரிக்காவுக்கோ இங்கிலாந்துக்கோ லண்டனுக்கோ வட இந்தியாவுக்கோ த டில்லிக்கோ பம்பாய்க்கோ போகணும். அப்போ தான் நம்ம அங்கே இருக்கிற கடினமான குளிர் நம்மளே கடினமாக உழைப்பதற்கு நெருக்கடி கொடுக்கும். அப்படி போகும்போது அவங்க பேசுகிற நம்ம மொழி நமக்கு தேவை.
அவங்க பேசுகிற மொழியை நாம் தெரிஞ்சுக்கிறோம். வட இந்தியர்கள் பேசுகிற ஹிந்தி மொழியை தெரிஞ்சுக்கணும். அப்புறம் வந்து ஐரோப்பாவில் பேசப்படுகிற அந்த ஆங்கில மொழியை நாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி பிற மொழி மோகம் அதனால தான் ஏற்படுது. ஏன்னா கடினமாக உழைப்பு, கடினமாக உழைச்சா தான் நிறைய பணத்தை சம்பாதிக்க முடியும். கடினமாக உழைப்பதற்கு தென்னிந்தியாவில் இருந்தால் முடியாது. இது தடவி கொடுக்குற தட்பவெப்பநிலை நிறைந்த பகுதி, நம்மளை தடவி கொடுக்கும், சோம்பேறியாக்கக்கூடிய தட்பவெப்பநிலை பகுதிகளில் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். கடினமாக உழைச்சாதான் நம்ம முன்னேற முடியும். அப்படின்னா தென்னிந்தியாவில் இருக்கிற வரைக்கும் நம்மளால் முன்னேற முடியாது. அதனால் எங்கே கடினமாக உழைப்பதற்கு எங்கே நெருக்கடி கிடைக்கும், எந்த தட்பவெப்பநிலை சாதகமாக இருக்குது, கடினமாக உழைப்பதற்காக எந்த தட்பவெப்பநிலை நமக்கு சாதகமாக இருக்கும், வட இந்தியா அப்புறம் ஐரோப்பா இந்த மாதிரி வெளிநாடு வெளிநாடுகள் தான் நமக்கு சாதகமாக இருக்கும்னா அப்போ அங்கே தான் நம்ம போகணும். அங்கே போகணும் அப்படின்னா அவங்க பேசுகிற மொழியை நாம் கற்றுக்கணும். அவங்க பேசுகிற மொழியை கற்றுக்கிட்டா தான் அந்த பகுதிகளில் வாழ முடியும். அங்கே போனால் தான் நம்ம கடினமாக உழைப்பதற்கான நெருக்கடி இயல்பாகவே நமக்கு கிடைக்கும். இயல்பாகவே கடினமாக உழைப்பதற்கான நெருக்கடி நமக்கு கிடைக்கும். அப்போ நம்மளால் நிறைய பணம் சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிற அந்த பிறமொழி மோகங்கிறது இதனால தான் ஏற்படுது. தமிழர்களுக்கு உழைப்பதற்கான தன்னம்பிக்கை பெற வேண்டுமென்றால் குளிர் நிறைந்த பகுதிகளில் போய் வாழ வேண்டும். அப்போ தான் உழைப்பதற்கான தன்னம்பிக்கை நமக்கு கிடைக்கும். குளிர் நிறைந்த பகுதிகளில் என்ன பேசுகிறாங்களோ அந்த மொழியை நாம் தெரிஞ்சுக்கணும். தமிழ் மட்டுமே தெரிஞ்சுக்கிட்டால் தமிழ் மாட்டில் தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருப்போம். தமிழ்நாட்டோட தட்பவெப்ப நிலைக்கு நம்மளால் கடினமாக உழைக்க முடியாது. இது உஷ்ணம் நிறைந்த பகுதி, இது நம்மளை தடவி கொடுத்து சோம்பேறி ஆக்கிடும். அதனால் இந்த த தமிழ் மட்டும் தெரிஞ்சு நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருப்போம். தமிழ்நாட்டில் மட்டும் இருந்தால் நம்மளால் கடினமாக உழைக்க முடியாது. கடினமாக உழைக்க முடியலன்னா நம்மளால் நிறைய பணம் சம்பாதிக்க முடியாது. கடினமாக உழைக்கணும்னா அதற்கான இடம் எங்கே இருக்கோ அங்கே போகணும். கடும் குளிர் நிறைந்த பகுதிகளுக்கு போகணும். அங்கே தான் அது கடின கடும் குளிர் நிறைந்த பகுதி என்பது வட இந்தியாவாக இருக்குது, அல்லது வெளிநாடுகளாக இருக்கிறது, அமெரிக்காவாக இருக்குது. அப்படின்னா அங்கே தான் நம்ம போனால் தான் நம்மளால் பணக்காரர முடியும், ஆடம்பர வசதி வாழ முடியும். அப்படின்னா அவங்க பேசுகிற மொழியை நம்ம இப்போவே தெரிஞ்சுப்போம். அதனால தான் இவங்க ஹிந்தி கற்றுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஹிந்தி கற்றுக்கணும், ஆங்கிலம் கற்றுக்கணும்னு இவங்க நினைக்கிறாங்க. இவங்களுக்கு மூணு மொழி ஏன் தேவைப்படுது? மூணு மொழி மீதான ஆசை இவங்களுக்கு ஏன் இருக்குது? வட இந்தியர்களுக்கு அது வராது. வட இந்தியர்களுக்கு எனக்கு ஒரு மொழி போதும். ஏன்னா நான் பத்து மொழி தெரிஞ்சாலும், எனக்கு மொழி தெரியலைனாலும், எனக்கு எழுத படிக்கவே தெரிலனாலும், நான் வாழுகிற இந்த இந்த தட்பவெப்பநிலை இருக்குல்ல, வட இந்திய பகுதி தட்பவெப்பநிலை, இது என்னை உழைப்பதற்கு கட்டாயப்படுத்தும். உழைக்கலைன்னா சும்மா விடவே விடாது. நான் மொழி தெரிஞ்சாலும் சரி, தெரியலைனாலும் சரி, பத்து மொழி தெரிஞ்சாலும் ஒரு மொழி தெரிஞ்சாலும் எழுத படிக்கவே தெரியலனாலும் நான் இங்கே உழைச்சே ஆகணும். என்ன இந்த இயற்கை தட்பவெப்பநிலை இங்கே இருக்கிற வட இந்தியாவில் நிலவுகிற அந்த கடும் குளிர் இருக்குல்ல, அது வந்து என்னை சும்மா விடாது, என்னை உழைப்பதற்காக விரட்டிக்கிட்டே இருக்கும். அதனால் நான் வந்து எந்த அப்போ மொழி மொழிங்கிறது எனது உழைப்பை தீர்மானிப்பதில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு மொழி மீது பற்று வருவதற்கு அதான் காரணம். ஒரு மொழி பற்று அவர்களுக்கு, அவர் அங்கெல்லாம் ஒரு மொழி கொள்கை தான் பின்பற்றப்படுகிறது. கடுமையான உழைப்பு. அங்குள்ள அரசியல்வாதிகள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கள வந்து அந்த மக்கள் முன்னேறாமல் இருக்க, அது வந்து இந்த க அரசியல்வாதிகளோட சூழ்ச்சி, சூழ்ச்சி மற்றும் இந்த உயர் சாதிகள் உயர் சாதியினர் திட்டமிட்டு அவர்களை வந்து முட்டாளாவே வச்சுருக்காங்க. மதத்தின் மூலமாக உயர் சாதியினர் இருக்காங்களா, இப்போ பிராமணர்கள் இங்கெல்லாம் வந்து பிராமணருடைய சூழ்ச்சி தென்னிந்தியாவில் எடுபடலை. தென்னிந்தியாவிலையும் எடுபடுது, அதில் நிறைய அவங்களுடைய சூழ்ச்சிக்கு நம்ம பலியாக இருக்கும். வட இந்தியாவில் வந்து அந்த அளவுக்கு வ அந்த பிராமணர்களின் சூழ்ச்சியால் வட இந்தியர்கள் ஒரு கோமாளிகள் ஆகிட்டானுங்க. ஆனாலும் அவன் தன்னம்பிக்கை மிகுந்த எல்லா இதுலேயுமே சரி, மூட நம்பிக்கையாக இருந்தாலும் அதுலேயும் ஒரு தன்னம்பிக்கை அந்த மாதிரி ஆகிட்டானுங்க. அதனால் வந்து ஏன் பல மொழி மீது நமக்கு மோகம், வட இந்தியர்களுக்கு அந்த மோகம் என்பது ஏன் இல்லை? வட இந்தியர்கள் வந்து அவங்க வாழ்கிற பகுதி உழைப்பை கட்டாயப்படுத்துறது, அதனால் தன்னம்பிக்கை மிகுந்தவர்களாக இருக்கிறார்கள். அதனால் அவங்களுக்கு ஒரு மொழி போதும், எனக்கு ஒரு மொழி போதும், நான் மொழியை நம்பலை, நான் என்ன தான் நம்புகிறேன். ஆனால் தென்னிந்தியர்கள் நான் என்னுடைய மொழியை நம்ப முடியாது, நான் ஆடம்பரமாக வாழணுன்னா என்னுடைய மொழியை நம்ப மொழியை மட்டும் நான் நம்ப முடியாது, என்னுடைய மொழியை மட்டும் நான் தெரிஞ்சுக்கிட்டு நான் இந்த தமிழ்நாட்டில் இருந்தேன் அப்படின்னா அது என்ன கடினமாக உழைக்க சொல்லாது. இந்த தமிழ்நாடு என்பது தட்பவெப்ப நிலை என்பது தடவி கொடுக்கின்ற ஒரு ஒரு தட்பவெப்ப நிலை, இது என்னை சோம்பேறியாக்கிவிடும். அதனால் நான் நான் கடினமாக உழைக்கணும்னா இயல்பாகவே கடினமாக உழைக்கணும், வேறு வழி இல்லாமல் நான் கடினமாக உழைக்கணும். கடினமாக உழைப்பதற்காக நான் போராடக்கூடாது போராடக்கூடாது இயல்பாகவே நான் கடினமாக உழைச்சாகணும் அப்படின்னா எங்கெல்லாம் குளிர் இருக்கோ அந்த நாடுகளுக்கு நான் போகணும். அப்போ இயல்பாகவே நான் கடினமாக உழைப்பேன் அப்படின்னா அவங்க என்ன மொழி பேசுகிறாங்க, வட இந்தியாவில் என்ன மொழி பேசுகிற, கடும் குளிர் நிலவுகிற வட இந்தியாவில் என்ன மொழி பேசுகிறார்கள், இந்தி. அப்போது பிற வெளிநாடுகளுக்கு போனால் ஆங்கிலம். அதனால தான் இந்த ரெண்டு மொழி மீது தமிழர்களுக்கு ஒரு தென்னிந்தியர்களுக்கு ஒரு மோகம் ஏற்படுகிறது மோகம் ஏற்படுகிறது. அதனால் எதனால் இவங்க ஏன் அந்த அப்போ தெ தென்னிந்தியர்கள் வந்து ஏன் அப்படி இருக்காங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்.